Actor Sivakarthikeyan அவர்கள் மூணாவது முறையாக அப்பாக போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நடிகர் sivakarthikeyan. இவரோட நடிப்பில் அமரன் படம் ரெடியாகி இருக்கு. அதை தொடர்ந்து ஏ ஆர் முருகதாஸ் அவர்களோட இயக்கத்தில் இப்போ ஒரு படம் நடிச்சு வந்துகிட்டு இருக்காரு. sivakarthikeyan அவர்கள் சினிமாக்கு வரதுக்கு முன்னாடியே அவரோட மாமன் பொண்ணான ஆர்த்தி அவர்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆராதனா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் sivakarthikeyan அவர்கள் சினிமாவில் மிகப்பெரிய அளவுக்கு வந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னென்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அவங்களுக்கு பேபி குழந்தை ஒன்று பிறந்திருந்துச்சு. அதுவும் பாய் பேபி தான் பிறந்திருந்தாங்க. அவர் பார்க்க தன்னோட அப்பா மாதிரியே இருக்காரு அப்படிங்கிறதுனால குகன்தாஸ் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அண்ட் சமீபத்தில் கூட இவங்க ஃபேமிலியாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் ஆக்டர் sivakarthikeyan அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தாரு. அப்போ அவங்க கூட அவங்க ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தான் அது. அண்ட் அந்த ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் ஆர்த்தி பார்க்க ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. அண்ட் இன்னும் சொல்ல போனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடியோட வயிறு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அவங்களோட வயிறு இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, sivakarthikeyan அவர்களோட ஒய்ஃப் ஆர்த்தி அவர்கள் மீண்டும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, sivakarthikeyan அவர்கள் மூணாவது முறையாக அப்பா ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இன்னும் ஒரு சில ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் இருக்காது, இப்போ தான் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால அவங்களோட உடலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், அதனால தான் அவங்க பார்க்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி தெரியுறாங்க, அது ப்ரெக்னெண்ட்டாலாம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேபி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்களோட உடலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இதில் எது உண்மை அப்படிங்கிறத அஃபிஷியலாக sivakarthikeyan சார் சைட்லேருந்து வந்தால் மட்டும்தான் தெரியும். இப்போ வரைக்கும் அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு நியூஸும் வரல. ஒருவேளை உண்மையிலுமே ஆர்த்தி மேம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா sivakarthikeyan சார் கூடிய சீக்கிரத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு நியூஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன, அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் சசிகுமார் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் நான் படம் தயாரிக்க கூடாது அப்படின்னு ரஜினி சாரும் சிவகுமார் சாரும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமாக்கு டைரக்ஷன் மூலியமா அறிமுகமாக இருந்தவர் தான் சசிகுமார். ஆனால் அதை தாண்டி நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் வலம் வந்துட்டு இருந்தாரு. ஒரு சில படங்கள் தயாரிச்சாரு, அதுக்கப்புறம் அப்படியே நிப்பாட்டிட்டாரு. அது ஏன் அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு முறை நான் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் சிவகுமார் சார் இருந்தாரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீ நல்லா நடிக்கிற, நீ ஒரு நல்ல நடிகன், தேவையில்லாமல் படம்லாம் வந்து தயாரிச்சிட்டு இருக்காத, ஏன் அப்படின்னா நீ தயாரித்து நீ ஏன் அந்த இடத்துல போய் நடிச்சினா இந்த விஷயத்துக்கெல்லாம் காசு தேவையில்லாமல் செலவாகுதே அப்படிங்கிற எண்ணம் வரும், அதனால உனக்கு நடிக்க வராது, அதை பண்ணாதன்னாரு. அதே போல் ரஜினி சார் கூட ஒரு படம் ஒர்க் பண்ணியிருந்தேன். அந்த ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ரஜினி சார் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான விஷயங்கள் ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஒன்று நடிக்கிறத பாருங்க, இல்லை ப்ரொடியூஸ் பண்ணுறதை பாருங்க, நீங்கள் ஒரு நல்ல நடிகர், நடிக்கிறத மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் படங்கள் தயாரிக்கிறதை விட்டுட்டேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.